இந்த வீடியோல குட் நியூஸ் ஒன்று, பேட் நியூஸ் ஒன்று உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண போறேன். மஞ்சள் காமாலை பத்தி பொதுவா ரொம்பவே காமனான ஜாண்டிஸ், ஜாண்டிஸ்னு நம்ம குழந்தைகள் மட்டும் இல்லாம பெரியவங்களுக்கும் வர்ற மிக முக்கியமான காரணம், the number one காஸ்னு பார்த்தோம்னா ஹெப்படைட்டிஸ் ஏ வைரஸ். இது தண்ணி மூலம், சாப்பாடு மூலம் பரவுற மஞ்சள் காமாலை. அதாவது contaminated water source, contaminated food. இது எங்கெல்லாம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ மாறி வர்ற நம்ம லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் மிக முக்கியமான காரணம். ஹோட்டல்ல, ரெஸ்டாரண்ட்ல நிறைய சாப்பிட்டு வர்ற பழக்கம் இப்ப நம்ம யங்ஸ்டர்ஸ்க்கு பிளஸ் கிட்ஸுக்கு நான் பெருகிட்டே இருக்கு. ஸோ இந்த மாதிரி சாப்பிடும்போது சம்டைம்ஸ் கண்டாமினேட்டட் சோர்ஸ்னால நிறைய பேருக்கு ஜாண்டிஸ் வரலாம். அது மட்டும் இல்லாம ஸ்விம்மிங் பூல், நீர்நிலைகள்ல, ஏன்னா இந்த ஹெப்படைட்டிஸ் வைரஸ்ங்கிறது என்விரான்மெண்ட்ல ரொம்ப நாட்களுக்கு, ஈவன் அதிகமான டெம்பரேச்சர் இருந்தா கூட உயிர் வாழும் தன்மையுடையது. So hepatitis A thrives in all contaminated water sources. இதுல இருந்து நமக்கு வாய் வழியா அந்த கண்டாமினேட்டட் வாட்டர் உள்ள நுழைஞ்சா ஹெப்படைட்டிஸ் ஏ வருது. நிறைய பேருக்கு இது பெரிய தொந்தரவு கொடுக்கல அப்படின்னாலும் ஒரு சிலருக்கு லிவர் டேமேஜ், லிவர் ஃபெயிலியர் வரைக்கும் கொண்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இதையெல்லாம் இது இதோட இன்சிடென்ஸ் இப்போ அதிகமாயிட்டே இருக்கு. அதுதான் பேட் நியூஸ். ஆனா இதுக்கான மிக மிக குட் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இதை தடுக்கிறதுக்கு ஒரே ஒரு single dose தடுப்பூசி போதும். lifelong இந்த மஞ்சள் காமாலை ஏ வைரஸ் வராம பாத்துக்க முடியும். நிறைய பேர் நினைப்போம், இப்ப நம்ம கிளினிக்லேயே கூட நிறைய ஜாண்டிஸ் பார்க்குறோம். Weekly at least one case or two நம்ம பார்த்துறோம். ஸோ அவங்க எல்லாம் சொல்ற ஒரே பதில், டாக்டர் நாங்க சின்ன வயசுலேயே மஞ்சள் காமாலை ஊசி போட்டிருக்கோம், அப்புறம் ஏன் வருதுன்னு. ஆனா அவங்க ரெக்கார்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்பொழுது எல்லாரும் போட்டிருக்கிறது மஞ்சள் காமாலை பி வைரஸ்க்கான தடுப்பூசி, ஹெப்படைட்டிஸ் பிக்கான தடுப்பூசி. ஆனா ஹெப்படைட்டிஸ் ஏங்கிறத நாம நெக்லிஜென்டா விட்டுறோம், நிறைய பேர் போட தவறிடுறோம். ஸோ இதை தவறாம ஒன் இயர்க்கு மேல இருக்கிற குழந்தைங்க போட்டுக்கிட்டோம்னா இந்த லிவர் டேமேஜ்ல இருந்து, மஞ்சள் காமால இருந்து நாம தப்பிச்சுக்கலாம்.